Hi guys, welcome to Big Topic. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்தோன்னா ரெடி பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நாட்டுல என்ன சார் நடக்குது? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது, உனக்கு என்ன பிரச்சனை?
ஸோ பார்த்துப்பீங்க, இவ்வளோ தான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன், பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாட்டோட சூழல் அரசியல் கட்சிகள் மூலமாக தான் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைன்றதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா டெய்லியுமே நடக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அதுக்கப்புறமா ரவுடிகளை வெட்டி கொல்றது, அதுக்கப்புறமா சில விஷயங்கள் பார்த்தோன்னா நம்ம சொல்லக்கூட முடியாத சில விஷயங்கள்லாம் டெய்லி நடக்கிறத நம்ம நியூஸ் பேப்பரில், நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால் இந்த ஒரு இன்ட்ரோ வச்சா நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு ஐடியா வந்துச்சு, நான் வச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகேன்னா சொல்லுங்கள். சரி, ஓகே, இப்போ நம்ம டாபிக் உள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே லைனே ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து அவங்க சொல்லக்கூடியது பராசக்தி திரைப்படத்தை தடை பண்ணணும் அப்படின்னு. காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் மக்களின் கவனத்திற்கும் பராசக்தி படம் தடை செய்யப்பட வேண்டிய திரைப்படம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன தடை பண்ணணுன்றதுக்காக சொல்கிறாங்களே, அப்போ என்ன சில சீன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே உல்டாவாக திருப்பி விட்ருக்காங்க இந்த திமுக கட்சியை சேர்ந்த நபர்கள் படத்துக்குள்ளே சில கதைகளை வச்சு, இந்த சுதா அவர்கள் வச்சு. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அனைத்து மாநிலங்களிலும் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ்களில் இந்தியில் மட்டும்தான் படிவங்கள் இனி நிரப்பப்பட வேண்டும் என்று 1965இல் காங்கிரஸ் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இது காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான கட்டுக்கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த படத்தில் போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் ஃபர்ஸ்ட்டு வந்து ஹிந்தியில் மட்டும்தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா பதிவு பண்ணியிருக்காங்க போல படத்தில். அது வந்து முழுக்க முழுக்க கட்டுக்கதை, அதை வந்து காங்கிரஸ் கொண்டு வரவே இல்லை அப்படின்னு முதல் குற்றச்சாட்டாக இதை வச்சுருக்காங்க. இப்படி ஒரு சீனை பார்த்தோன்னா இவங்க படத்தில் வச்சுருக்காங்களா இல்லையான்றது தெரியாமே பார்த்தோன்னா இவங்க அறிவிப்பு வெளியிடுவாங்க. அதுக்கு காங்கிரஸ்க்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா இவங்க பதிவு பண்ணுறாங்க. அடுத்ததாக படத்தில் இரும்பு மங்கை இந்திரா காந்தி அவர்களை சிவகார்த்திகேயன் சந்தித்து பேசுகிற மாதிரியும் அதன் பின் இந்திரா காந்தி அவர்களை வில்லத்தனமாக பேசும் வண்ணம் வசனங்களை வைத்துள்ளார்கள். இந்த படத்தை தயாரித்த முட்டாள் கூட்டத்திற்கு மறைந்த தலைவர்களை திரையில் காண்பிக்கும் போது வரலாற்றில் நடைபெறாத காட்சிகளை கற்பனையாக காண்பிக்கக்கூடாது என்பது சட்டத்தில் உள்ளது என்பது போல தெரியாமல் படத்தை அவர்கள் இஷ்டத்திற்கு வரலாற்றில் நடைபெறாத காட்சிகளை எடுத்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை தயாரித்த எடுத்த முட்டாள் கூட்டத்திற்கு அப்படின்னு மாதிரி ஒரு போடு போட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பார்க்கணும் ஒரு ஆதங்கத்தில் பேசியிருப்பாங்க அப்படின்னா, இந்திரா காந்தியை வந்து சிவகார்த்திகேயன் மீட் பண்ணி போனதுக்கப்புறமா இந்திரா காந்தி வில்லத்தனமாக சில சைகைகளெல்லாம் காட்டி பேசுகிற மாதிரியான சில காட்சிகளை வச்சுருக்காங்களாமா. அந்த மாதிரி வரலாற்றில் எந்த ஒரு சம்பவமும் நடக்கவே இல்லை. இவங்க பார்த்தோன்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இஷ்டத்துக்கு கட்டுக்கதையை கட்டி வச்சுருக்காங்க, இந்திரா காந்தி அவர்களை தவறாக சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த படத்தை தயாரித்த முட்டாள் கூட்டத்திற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை தயாரித்தது திமுகவோட கட்சி சேர்ந்த நபர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் இன்பன் உதயநிதினு வச்சுக்கோங்களேன், இன்பன் உதயநிதி பேரில் அது வந்துருச்சு, அந்த பேனர் வந்திருக்கு. ஆனால் தயாரித்தது யார் அப்படின்னா உதயநிதி. டேரெக்டாகவே பார்த்தோம்னா தமிழ்நாடு காங்கிரஸ், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் வந்து உதயநிதி அவர்களை முட்டாள்னு சொல்லிட்டாங்க.
இதை விட பார்த்தோன்னா ஒரு கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா? இந்த படத்தை தயாரித்த முட்டாள் கூட்டத்திற்கு வரலாறு தெரியாமல் எப்படி படத்தை எடுத்தீங்க அப்படின்னு மாதிரி நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தோன்னா சித்தரிக்கப்பட்டதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு படி மேலே சென்று 12 பிப்ரவரி 1965 அன்று கோயமுத்தூருக்கே வராத தியாக தலைவி இந்திரா காந்தி அங்கு வந்ததாக படமாக்கி அவர் கண்முன் ரயில் எரிந்து வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக கையெழுத்து கொடுக்கும் காட்சியெல்லாம் வரலாற்றில் நடைபெறவே இல்லை, அதை படமாக்கியது மிகவும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தோன்னா ஃபேக்குன்றாங்க. இப்படி ஒரு சீனை பார்த்தோன்னா எப்படி பார்த்தோன்னா ஒரு 10 நிமிஷம் ஷூட் பண்ணியிருப்பாங்களா, அந்த 10 நிமிஷம் சீனையே பார்த்தோன்னா கட்டுக்கதைன்னு சொல்லிட்டாங்க. மிக முக்கியமான சீனாக தான் அந்த படத்தில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையே பார்த்தோன்னா கட்டுக்கதைன்னு இவங்க சொல்கிறாங்க. இது நடக்கவே இல்லை, கோயம்புத்தூருக்கு இந்திரா காந்தி வரவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இறுதியில் படம் முடிந்த பிறகு என் கார்டில் நம் தலைவர்களான காமராஜர், இந்திரா காந்தி மற்றும் அன்றைய பிரதம மந்திரி லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மூவரின் நிஜ புகைப்படத்தை காண்பித்து காங்கிரஸ் 200க்கும் மேற்பட்ட தமிழர்களை பொள்ளாச்சியில் சுற்று கொன்றது என்று எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நம் கட்சியும் தலைவர்களையும் பொய்யான தரவுகளுடன் சித்தரித்துள்ளது அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பார்த்தோன்னா சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த சம்பவங்கள் பற்றி பார்த்தோன்னா ஒரு சில பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமான ஆதாரம் இல்லாமல் இப்படி ஒரு சீனை பார்த்தோன்னா நீங்கள் எப்படி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டை இந்த இடத்துல இவங்க வச்சிருக்காங்க. இதை தவிர காங்கிரஸ் கொடியை எரிக்கும் காட்சியும் படத்தில் திணித்துள்ளனர் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் கூட அது படங்களை நம்ம காட்டக்கூடாது, இது பார்த்தோன்னா தவறான ஒன்று, இது நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் அந்த கொடி வேறு அடிச்சது அப்படியே காட்டியிருக்காங்களாமா, இதையா பண்ணியிருக்காங்கன்றது தெரியல. ஆக மொத்தம் இந்த படம் முழுவதுமே சித்தரிக்கப்பட்ட சொந்த கற்பனையில் வரலாற்றுக்கு முற்றிலும் முரணான காங்கிரஸ் கட்சியை தாக்கும் வகையில் பல பொய்களை கொண்டு எடுக்கப்பட்ட படமாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது முழுக்க முழுக்க கற்பனை கதை தான். வேணும்னே திமுக பார்த்தோன்னா அவங்களோட அரசியல் லாபத்துக்காக பல விஷயங்கள் உள்ள திணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நிறைய பேர் சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தோன்னா இவங்களும் அதையே சொல்லிட்டாங்க, இது முழுக்க முழுக்க கற்பனை சித்தரிப்புன்ட்டாங்க. இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு தான் படத்தை எடுத்தாங்க. ஆனால் அந்த மாதிரி சீன்லாம் இல்லாமல் அதை விட பார்த்தோன்னா கட்டுக்கதைகளை கட்டி விட்டுருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. பராசக்தி படத்தில் உள்ள வரலாற்றில் நடைபெறாத அனைத்து காட்சிகளும் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். பட தயாரிப்பு குழு மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் படக்குழு மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பேன் பராசக்தி மூவி அப்படின்றத முடிச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் பார்த்தோன்னா இந்த படத்தில் வந்து சித்தரிக்கப்பட்டவைகளாக தான் இருக்குது, கற்பனை கதைகளாக தான் இருக்கே தவிர உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை பேசியிருக்காங்க தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ். இதில் ஒரு சில விஷயங்கள் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா அங்கங்கே பேச்சுவார்த்தையில் இருக்கதா செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. அது உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது அப்படின்னு லெவலுக்கு பார்த்தோன்னா சில விஷயங்கள் இன்னுமே அப்படியே முரண்பாடாக போயிட்டே தான் இருக்குது. முக்கியமாக படத்தை வந்து தடை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இல்லை அப்படின்னா அந்த படக்குழு வந்து இதில் இருக்கிற சில இந்த காட்சிகள்லாம் நீக்கணும், படக்குழு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து திமுக கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களோட கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸே பார்த்தோன்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தயாரிப்பு நிறுவனத்தை முட்டாள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை விட பார்த்தோன்னா திமுகவுக்கு ஏதாவது வந்து ஒரு அசிங்கமான பெயர் இருக்க போதான்னு.
எடுக்கிறதா எடுத்தீங்க, உண்மையான சில சீன்ஸை வச்சு எடுக்கலாம்ல. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா இந்த ஒரு சீன்லலாம் வந்து அண்ணாதுரை பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு பக்கத்தில் எம்ஜிஆர் நெடுஞ்செழியன் உட்காந்துருக்காங்க. ஆனால் இந்த சைடு பார்த்தோம்னா கருணாநிதி இருக்கிற மாதிரியான ஒரு சீன் எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கே பயங்கரமான எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி எத்தனை சீன் பார்த்தோன்னா படத்தில் இவங்க பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதுக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை? அதாவது ஒரு மக்களுக்கு வரலாறு தெரியாமல் இருக்கும்போது ஒரு வரலாற்றை அப்படியே எடுத்தால் தான் அந்த மக்களுக்கு அதை கடத்த முடியும். புனை கதைகளோட அப்படியே நம்ம எடுத்து வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு இது ஒன்றும் பொன்னியின் செல்வன் திரைப்படம் மாதிரி அந்த நாவல் மாதிரி கிடையாது. இது புனை கதைகளால் தேவையில்லை. இதில் வந்து என்ன நடந்திருக்கோ அதை இப்படியே எடுத்துருக்கலாம். இதில் வந்து ஒரு ஹீரோ மாதிரி பார்த்தோன்னா கலைஞர் அவர்களை, இந்த திராவிட தலைவர்களை சித்தரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் என்ன நடந்துச்சோ அதை மட்டும் எடுத்திருக்க வேண்டியதானே. இதுக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரியான மற்ற கட்சிகளோட எதிர்ப்புகளெல்லாம் வாங்குறதுக்கான சில சீன்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்கன்றது தெரியல. இப்போ இன்பன் உதயநிதி ரெட்ஜெயின் இதெல்லாம் பார்த்தோன்னா படத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. பார்த்துட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரியான சில சீன்ஸ் எல்லாம் இருக்குது, கண்டிப்பாக பிரச்சனை வரும், இதை கட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி கூட தோணலையா? இல்லை எடுக்கும்போதே பார்த்தோன்னா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணலையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இப்போ காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க அந்த எதிர்ப்பு நிலைப்பாடு போயிட்டே இருக்குது. திமுக இருந்து சில விஷயங்கள் முரண்பாடோடு இருக்குது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் இதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. செல்வ பெருந்தொகையோ இல்லை ராகுல் காந்தி அவர்களோ வேறு ஏதாவது பார்த்தோன்னா இவங்களும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒருவேளை அந்த எதிர்ப்பை காட்டுறதுக்காக தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் ஜனநாயகன் திரைப்படத்துக்காக குரல் கொடுத்துருக்காரோ, தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. சோசியல் மீடியாஸில் பார்த்துருப்பீங்க, ராஜீவ்காந்தி அவர்கள் ஜனநாயகன் திரைப்படத்தை பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணாமல் தடுக்கிறதுனால தமிழர்களை ஏமாற்ற முடியாது, இது வந்து தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு மாதிரியான மோடி அவர்களை கண்டிச்சே பார்த்தோம்னா டைரெக்டாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்து காங்கிரஸை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு மாதிரியான விஷயங்கள் ராகுல் காந்தியோட காதுகளுக்கு போயிருக்கலாம். அப்படி போனதுக்கப்புறமா அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு பதிலாக விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சோம் அப்படின்னா அவங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஆதரவாக ஜனநாயகனுக்கு தெரிவிச்சிருக்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பார்த்தோன்னா ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. செல்வ பெருந்தொகையும் பேசியிருக்காரு. எல்லாருமே பல பேர் பார்த்தோன்னா குரல் கொடுத்துட்டாங்க. ஏன் ராகுல் காந்தியோட வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தியே பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி தலைவரை பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக விஜய் மாறிட்டார் அப்படின்னு. இந்த மாதிரி காங்கிரஸ் சைடு நிறையா விஷயங்கள் பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவாக வந்துட்டு இருக்கு. அதே டைமில் திமுக பார்த்தோன்னா காங்கிரஸ்க்கு எதிரான நிலைப்பாடுகள் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான அந்த படங்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தவெகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்குது காங்கிரஸ், திமுகவுக்கு எதிர்ப்பு நிலைப்பாடு எடுத்திருக்கு. இது பார்த்தோன்னா ரெண்டுமே மேட்ச் பண்ணி பார்க்கும்போது விஜய் அவர்களோட கூட்டணி வர ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்குமோ, கூட்டணி வரக்குண்டான ஒரு வாய்ப்பாக இருக்குமோ அப்படின்னு மாதிரியான பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. பிஜேபி பார்த்தோன்னா இப்போ வந்து சிபிஐ அங்கங்கே ஆசை வெளி கூட்டிகிட்டு போய் இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு பார்த்தோன்னா சென்சார் கொடுக்காம அப்படியே விஜய் அவர்களை பார்த்தோன்னா அங்கங்கே பேசி ஒரு வேளை தளபதி விஜய் அவர்களை கார்னர் பண்ணி நமக்குள்ளே இழுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளானில் இருந்திருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னா விஜய் அவர்களுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். நம்மள ஒருத்தர் கார்னர் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆதரவு நிலைப்பாடு இந்த சைடு எடுக்கும்போது நம்ம இந்த சைடே போய்க்கலாம், இந்த சைடு வேணாம் அப்படின்னு கூட முடிவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சில டாக் சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் தவெகவுக்கு மிகப்பெரிய ஆதரவாக தான் காங்கிரஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்மளால் டீட்டெயிலாக பார்க்க முடியுது.
மதவாத அரசியல் செய்யக்கூடிய பிஜேபி கட்சி பார்த்தோன்னா ஒரு படத்தையே ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணும்போது எப்படி பார்த்தோன்னா விஜய் அவர்களை காரணம் பண்ணாலும் அவர் சிக்குவார், அவர் மாட்டுவார் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம இடத்துல இருக்குது. அதையும் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த சைடு காங்கிரஸ் பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறதுனால தவெகவும் காங்கிரஸும் பார்த்தோன்னா கூடிய விரைவில் கூட்டணி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது அமைக்குது அமைக்காமல் போகுது, அதெல்லாம் அவங்களுடைய விருப்பம். அது எப்போ வேணால் இப்படி வேணால் மாறலாம், மாறாமலும் இருக்கலாம், இப்படி வேணால் நடக்கலாம். பட் அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு சின்ன மோதல் பார்த்தோன்னா ஏற்பட்டு இப்போ பெரிய மோதலாக போயிட்டுருக்கு இந்த பராசக்தி படம் வரைக்குமே. திமுக செட் பண்ண நரேட்டிவ் பார்த்தோன்னா மொத்தமாக அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான சில புனை கதைகளை எடுத்து வச்சு பார்த்தோன்னா காங்கிரஸ் அசிங்கப்படுத்துகிற மாதிரியான சீன்களாக எதுக்கு வைக்கணும்? அதே மாதிரி பார்த்தோன்னா அப்போ நடந்த கருணாநிதியோட கதைகளெல்லாம் உள்ள புகுத்தி பார்த்தோன்னா இப்போ எப்படி ஓட்டு வாங்க முடியும்? இது எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலை? அதுக்கு ஸ்டாலின் அவர்களோட திரைப்படத்தை எடுத்து கூட காவியமாக விட்டுருக்கான் போல் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ நடந்து போச்சு, கலைஞரே போயிட்டாரு, நீ இதை எடுத்து போட்டு நீ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு தான் மக்கள் கேட்பாங்க. இந்த லெவலில் ஒரு படத்தை எடுத்து எல்லாருக்கிட்டையும் எதிர்ப்பு சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் வேற படத்தினுடைய ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்து இது நெகட்டிவ் ரிவ்யூஸ் போகிறதுக்கு வந்து விஜய் ஃபேன்ஸ் தான் காரணம் அப்படின்னு பேசியிருந்தார். அதை பற்றி நான் ஏற்கனவே உங்கள் நண்பன் சேனலில் பார்த்தீங்கன்னா கிளியராக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். யாராவது பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த மாதிரி இப்போது இவங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ காங்கிரஸே பார்த்தோம்னா வந்து ஒரு எதிர்ப்பு நிலைப்பாடு எடுத்து பராசக்தி திரைப்படத்தை பேன் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்களே. விஜய் ரசிகர்களை கார்னர் பண்ண இவர் விஜய் ரசிகர்களை பார்த்தோன்னா எச்சரிக்கை விடுத்த அந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பாளர் இப்போ காங்கிரஸே பார்த்தோன்னா இந்த படத்தையே தடை பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. இப்போ இந்த படத்தை அவங்க தடுத்து நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஏன் இவங்களை எடுத்து பார்த்தோன்னா இப்போ ஒரு நீங்கள் ட்வீட் ஒன்று போட்டு எதிர்ப்பை தெரிவிக்கலாமே. எப்படி பார்த்தோன்னா காங்கிரஸ் கட்சி எங்கள் படத்தை பற்றி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் பார்த்தோன்னா அவங்க படத்தையே நீ ஓட விடுவாங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் தூக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா பார்த்தோன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதிராக பார்த்தோன்னா ஒரு ட்வீட்டை போடுங்களேன். அந்த தயாரிப்பாளர் தேவ் ராமநாத்னு நினைக்கிற ஒரு பேர், அப்போ ஒரு ட்வீட்டை போடுங்களேன். இதெல்லாம் பண்ண தெரியாது. ஆனால் விஜய் ரசிகர்கள் ட்விட்டரில் பார்த்தோன்னா அது இது எழுதிட்டு இருக்கிறதுக்கு பார்த்தோன்னா குறை சொல்லுவாங்க. இங்கே ரியலாகவே படத்தையே பேன் பண்ணணும்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. இவருக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? திமுக என்ன பேச போகுது? திமுக அதில் வேறு பார்த்தோன்னா ஃப்ரீ டிக்கெட்லாம் கொடுத்து வந்து அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுற வேலைகளை இறங்கியிருக்காங்க. இங்கே காங்கிரஸ் பார்த்தோன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் படத்தையே தடை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இது மிகப்பெரிய அளவில் பார்த்தோன்னா இவங்களுக்கு பிரச்சனையாக வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். போக போக இது எங்கே போய் முடியுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளுக்கு இந்த படம், இந்த சிவகார்த்தி இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. திமுகவோட அந்த நரேட்டிவ் விஜய் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக இதை திணிக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக சில புனை கதைகளை கொண்டு வந்து உள்ளே வச்சு அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கணும்னு நினச்சாங்க. அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். மற்றபடி இந்த பராசக்தி திரைப்படமோ சிவகார்த்திகேயன் அவர்களோ அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறவங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு எந்த பிரச்சனை கிடையாது. இது அவங்க மூலமாக வந்து அரசியல் லாபத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதில் பலியானவங்க என்னமோ சிவகார்த்தி, ஜெயம் ரவி இந்த மாதிரியான நபர்கள்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை பார்த்தோன்னா வந்து உள்ளே கொண்டு வந்து அவங்களையும் இந்த மாதிரி டேமேஜ் ஆகி விட்டாங்க. இப்போது அவங்களோட அரசியல் லாபத்துக்காக எடுக்கப்பட்ட திரைப்படம் அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி காங்கிரஸ் வரைக்கும் பார்த்தோன்னா எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தேவையா அப்படின்னு தான் நம்ம கேட்கக்கூடியது, வேறு ஒன்றுமே கிடையாது.
இவ்வளோ தான். இதில் ஜனநாயகனுக்கு வேற இவங்க ஜனநாயகன் வந்துருச்சு அப்படின்னா பராசக்தி போட கிளாஸ் எல்லாம் போட்டிருக்க முடியாது, கிளாஸில் பார்த்தோன்னா தோத்துருக்கு அப்படின்னு திமுக ஓபிகளை வேறு ஒரு சைடு கதறல். என்னையா அது? இப்போ காங்கிரஸ் பார்த்தோன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருச்சு, அவங்கள எதிர்த்து குரல் கொடுங்களே, பேசுங்களே. ரொம்ப ஓவராக போனீங்க அப்படின்னா ஏற்கனவே பார்த்தோன்னா கூட்டணியிலேருந்து கலந்து போகிற மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க அப்படின்னு அடக்கதாக ட்ரை பண்ணுவாங்க. ஊப்பிகளை பார்த்தோன்னா இந்த தலைமையை அடக்கதாக ட்ரை பண்ணும். இதுதான் நடக்கும். வேணா பாருங்கள், காத்திருப்போம். விரிசல் விழ ஆரம்பிச்சிருக்கு. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜய் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிற காங்கிரஸ், திமுகவுக்கு எதிர்ப்பு நிலைப்பாடு எடுத்திருக்கிற காங்கிரஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பார்க்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.